திருச்சி மணப்பாறை தாலுகாவில் உள்ளது கண்ணூத்து கிராமம். இங்கு இரண்டாயிரம் பேர் வசிக்கின்றனர். சுதந்திரம் அடைந்ததிலிருந்து தொலைத்தொடர்பு சேவை இங்கில்லை. கிராமத்தை சுற்றிலும் மலைகள் சூழ்ந்திருப்பதால் டவர் பிரச்சனையால் நெட் சேவை வழங்க யாரும் முன்வரவில்லை. இதனால் அவசர தேவைக்கு ஐந்து கிலோமீட்டர் தூரம் சென்று நெட் மற்றும் மொபைல் போன்களை பயன்படுத்தும் அவலம் நீடித்தது. கோவிட் தொற்று காலத்தில் ஆன்லைன் வகுப்புகளில் பங்கேற்க முடியாமல் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் கடும் சிரமம் அடைந்தனர். இந்த கிராமத்திற்கு பிஎஸ்என்எல் நெட் சேவை வழங்க முன் வந்தது. கடும் சிரமத்திற்கு இடையே இங்கு ஃபோர் ஜி நெட் சேவையை பிஎஸ்என்எல் வழங்கியது. இதை கிராம மக்கள் மகிழ்ச்சியுடன் கொண்டாடி வருகின்றனர்.
கொரோனா டைமில் ஆன்லைன் கிளாஸஸ்லாம் நடந்துகிட்ருக்கையில இந்த செவன்ட்டி த்ரீ இயர்ஸாகவே டவர் இல்லை எங்கள் ஊரில். ஸோ என்னால் படிக்க முடில, ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட டவுட்னா கேட்க முடியாது, எந்த ஃபெசிலிட்டிஸுமே எனக்கு கிடையாது. ஆல் பாஸில் தான் மேக்ஸிமம் எல்லாருமே பாஸ் ஆனோம். பட் நான் லெவன்த்து படிச்சிட்ருக்கேன். டென்த்து முடிச்சு எங்கள் ஊரில் ஸ்கூல்ஸ் கூட கிடையாது. இப்போ மணப்பாறையில் தான் நான் படிச்சிட்ருக்கேன். அங்கேருந்து வர மெசேஜஸ், டவுட்டு எதாக இருந்தாலும் இப்போ பிஎஸ்என்எல் ரீசெண்டாக எழுபத்தி மூணு வருஷம் கழித்து போட்ட பிஎஸ்என்எல் டவர்னால தான் என்னால் அதையும் என்னால் ஃபேஸ் பண்ண முடியுது, பார்க்க முடியுது. ஜேஇ ட எக்ஸாமுக்கு நான் ப்ரிப்பேர் ஆகிட்ருக்கேன். என்னோடய அந்த ஃப்யூச்சரை பற்றியும் நான் தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ பிஎஸ்என்எல் போட்டனால எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
தொலைத்தொடர்பு இல்லாமல் எங்களுடைய பொதுமக்களும் சரி, எங்களுடைய மாணவ மாணவிகளும் சரி மிகவும் சிரமப்படுத்துகிறாங்க சிரமப்பட்டாங்க. கா உதாரணம் சொல்ல போனால் கொரோனா டயத்தில் பார்த்தீங்கன்னா பள்ளி மாணவ மாணவிகள்லாம் எல்லாத்துக்குமே ஆன்லைன் கிளாஸ் தான் நடந்துட்டு இருந்துச்சு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் தொலைத்தொடர்பு இல்லாமல் மிகவும் கஷ்டப்பட்டாங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணுறதுனா குறைஞ்சபட்சம் ஒரு மூணு கிலோமீட்டர் தாண்டி தான் நாங்கள் போய் அந்த ஆன்லைன் ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணோம். சில சமயத்தில் அட்டன் பண்ணாங்க, சில சமயத்தில் அட்டன் பண்ண முடியல. மழையின் காரணமாக வேறு ஒரு காரணமாக எங்களால் அட்டன் பண்ண முடியல. இப்போ பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு எமர்ஜென்சிக்கு ஒரு நூற்றி எட்டுக்கு கால் பண்ணுறதுனா கூட நாங்கள் இங்கேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தாண்டி போய் தான் நூற்றி நூற்றி எட்டு கால் பண்ணி அந்த டைமில் தான் வந்து ஒரு நூற்றி எட்டு வர வச்சோம்.
பிரைவேட் ஆள் வந்து வர வரேன்னு சொல்லிட்டு வந்து வரவில்லை. இப்போதைக்கு எங்களுக்கு பிஎஸ்என்எல்காரங்க வந்து நல்லபடியாக செஞ்சு கொடுத்துருக்காங்க. நூறு நாள் வேலை மக்கள் வந்து நாங்கள் டவர் எடுக்க வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போய் வரும் சூழ்நிலை இருந்தது. இப்போ இந்த பிஎஸ்என்எல் வந்த பிற்பாடு நல்லபடியாக இருக்குது, ஊர் நல்லா செழிப்பாக இருக்குது, நல்லா மக்கள்கிட்ட பேச வைக்க இருக்காங்க. எங்களுக்கு வந்து நாடு சுதந்திரம் வாங்கினதுலேருந்தே டவர் இல்லை. அந்த டவர் வந்து இருக்கும் போது எங்களை எங்கள் ஊருக்கு வந்து நெட்வொர்க் ப்ராப்ளமே பண்ண முடியாது. ஊராட்சியிலேருந்து எல்லா ஊராட்சியும் பண்ணாங்க. இப்போ இந்த டவர் வந்த பிற்பாடு அந்த ஊராட்சி மூலியமாக நாங்கள் நெட்வொர்க் இப்போ வேலை செய்து நல்லா பண்ணுறோம்.
சுதந்திரம் அடைந்த காலத்தில் இருந்து இங்கு போன் வசதி இல்லை. நூறு நாள் வேலை செய்வோர் ஊதியம் பெறுவதில் பெரும் சிக்கல் ஏற்பட்டது. B S N L four G network சேவையால் கண்ணூத்து கிராமத்திற்கு விடிவு பிறந்ததாக கிராம மக்கள் பெருமிதம் கொண்டனர்.
அந்த கண்ணூத்து வில்லேஜுங்கிறது வந்து மருங்காபுரி தாலுக்கில் திருச்சி டிஸ்ட்ரிக்டில் வருது. நியர்பை மணப்பாறை ஏரியா ஆக்சுவலாக அந்த இது. அந்த வில்லேஜ் சரௌண்டிங்கில் கிட்டத்தட்ட ஒரு ஏழு வில்லேஜஸ் இருக்குது. எல்லா வில்லேஜஸுமே கடந்த எழுபத்தஞ்சி ஆண்டுகளாக அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த மொபைல் சர்வீஸுமே கிடையாது. அவங்க வாழ்நாளில் மொபைல் சர்வீஸே பார்த்ததே கிடையாது. அவங்களுக்கு இப்போ ஏதாவது பேசணுன்னா கூட அவங்க கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிலோமீட்ரு ட்ராவல் பண்ணி நியர்பை எலமனம்ங்கிற ஏரியாவிலேருந்து தான் அவங்க வந்து பேச முடியும். அந்த அளவுக்கு தான் அங்கே தான் ஒரு நெட்வொர்க் கவரேஜ் இருந்துச்சு. ஏன்னா எல்லா ஆப்ரேட்டரும் அங்கே தான் கவரேஜ் கொடுக்க முடிஞ்சுது. இது வந்து சுற்றிலும் மலைகளால் சூழ சூழப்பட்ட இடங்கிறதுனால அந்த இடத்துக்கு யாரும் எந்த சர்வீஸ் ப்ரொவைடரும் கொடுக்க முடியல. அதான் உண்மை. எல்லோரும் ட்ரை பண்ணியிருக்காங்க, பட் யாராலையும் கொடுக்க முடியல. இதே பிரச்சனையை வந்து அவங்க கோவிட் நைன்டீன் பீரியடில் ரொம்ப சிரமப்பட்டிருக்காங்க. அந்த மக்கள் அனைவரும் வந்து எப்படி ஒரு ஆம்புலன்ஸை கூப்பிட முடியாதுல்ல, ஒரு ஒரு சின்ன ஒரு ஈவன் வந்து நூறு நாள் வேலை திட்டத்துக்கு வந்து அவங்க ஒரு கைரேகை வைக்கணும்னா கூட அவங்களால முடியல. அவங்க வந்து ஒரு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்து அடுத்த கிராமத்தில் வந்து தான் அவங்களால அந்த கவரேஜ் இருக்கிற ஏரியாவுக்கு வந்து தான் செய்ய முடிகிற நிலமையில இருந்தாங்க. அதனால் அவங்க எல்லாருமே வந்து ஒரு இதை வந்து ரைஸ் பண்ண சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில் டேக் மீட்டிங்னு சொல்லி நாங்கள் எப்பொழுதுமே இந்த டெலிகாம் அட்வைசரி கமிட்டி ஒரு மீட்டிங் கண்டக்ட் பண்ணுவோம் பிஎஸ்என்எல் சைட்லேருந்து. அதை வந்து எங்கள் தலைமை எங்கள் எங்கள் தலைமையான பிஏ நடத்தி செல்லும் சந்திரசேன பாலா ஜிஎம் அவர்கள் ஒரு டேக் மீட்டிங் கண்டக்ட் பண்ணாங்க. அந்த மீட்டிங்கில் டேக் மெம்பர்ஸ் வந்தாங்க வந்தாங்க அதில் வந்து ஒரு ரெண்டு மெம்பர் வந்து அந்த ஏரியா அவங்க வந்து இந்த பிரச்சனையை பற்றி ரைஸ் பண்ணாங்க. எங்களுக்கு வந்து இந்த மாதிரி அந்த சரௌண்டிங் பாக்கெட்டில் யாருக்குமே வந்து கவரேஜ் இல்லை, இதை வந்து எங்களுக்கு செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. பிஎஸ்என்எல் வந்து ஒரு சர்வீஸ் ஓரியன்டாக இதை செய்யணும்னு சொல்லி அன்றைக்கே எங்கள் ஜிஎம் மேடம் இதுக்கு ஒரு முயற்சி எடுக்கணும், இதை நல்ல முறையில் நம்ம செஞ்சு காட்டணும் அப்படின்னு ஒரு எண்ணத்தில் நாங்கள் இதுக்கு ஒரு ஒரு திட்டம் வகுத்தோம். அந்த செயல்படல முக்கியமாக எங்களுக்கு நிறைய இடர்கள் ஏற்பட்டுச்சு. முக்கியமாக சொல்லணும்னா எங்களுக்கு வந்து அங்கே டவர் கிடையாது. ஏன்னா யாருக்குமே டவர் கிடையாது, ஒரு நல்ல உயரமான பில்டிங்கும் கிடையாது, எந்த மைக்ரோ எதுவுமே கொடுக்க முடியாது. ஸோ என்ன பண்ணுறது அப்படிங்கும்போது எங்கள்கிட்ட ஒரு கவு பிடிஎஸ், அதாவது செல் ஆன் வீல் அப்படின்னு சொல்லி டெம்பரரியாக எங்கேயாவது ஒரு ஃபங்க்ஷன், இந்த வைகுண்ட ஏகாதசி இல்லை ஏதாவது ஒரு மீட்டிங் அந்த மாதிரி இடத்துக்கு மொபைல் கனெக்டிவிட்டி கொடுக்குற மாதிரி மொபைல் டவர் ஒன்று கொண்டு போயிடுவோம். அந்த வகையில் அந்த பிடிஎஸ் எங்கள்கிட்ட சும்மா தான் இருந்துச்சு. அதை வந்து கிட்டத்தட்ட நாலு வருஷமாக அதுவும் கோவிட் பீரியடில் எங்களால் ஆப்ரேட் பண்ணாமல் அது துரு பிடிச்சி நிறைய விஷயங்கள் இருந்துச்சு. அதை சரி பண்ணி அதை கொண்டு போகிறதுக்கே கிட்டத்தட்ட நிறைய செலவு பண்ணோம். அதை கொண்டு போய் அங்கே பர்மனெண்ட்டாக நிறுத்தி அதில் அதன் மூலமாக அங்கே உள்ள மக்களுக்கு டவர் ஃபெசிலிட்டியை கொண்டு வந்தோம். ஆனால் கனெக்டிவிட்டி கொடுக்குறதுக்கு மைக்ரோவேவ் கொடுக்க முடியல. ஏன்னா சுற்றிலும் மலை இருக்கிறதுனால மைக்ரோவேவில் லைன் ஆஃப் சைட் கிடைக்கல. ஸோ ஓஎஃப்சி தான் ஒரே மீடியா. அந்த ஓஎஃப்சி போடுறதுக்கு எங்களுக்கு எலமனை வரைக்கும் கேபிள் இருந்துச்சு. எலமனத்துலேருந்து கிட்டத்தட்ட ஃபைவ் கிலோமீட்டர் நான் வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளார கேபிளை கொண்டு போகணும். அதுக்கு பர்மிஷன்லாம் எங்களுக்கு கிடைக்கல. நிறைய ஹடில்ஸ் இருந்துச்சு. அந்த ஹடில்ஸ்லாம் மீறி ஓர லைனில் போட்டு டெம்பரரியாக அதை த்ரூ பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணாங்க. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் எங்கள் ஜிஎம் மேடம் தான். அவங்களோட முயற்சி இல்லைன்னா இது நடந்திருக்கவே நடந்திருக்காது. ஏன்னா இந்த டேக் மெம்பர் சொன்னதை அப்படியே வேதவாக்காக எடுத்து அந்த மக்களுக்கு செய்யணும் அப்படின்னு ஒரு ஒரு முக்கியமான ஒரு தலைமையாக தலையாய பொறுப்பாக எடுத்து செஞ்சாங்க. அந்த வகையில் அவங்களுக்கு மிக்க நன்றி. இந்த வகையில் நாங்கள் வந்து அதில் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் two G three G service மட்டும் தான் எங்களால் கொடுக்க முடிஞ்சுது. ஏன்னா அப்போ ஃபோர் ஜி எங்கள்கிட்ட கிடையாது.
அதனால் முதல்ல எடுத்த உடனே two G three G service கொடுத்தோம். கொடுத்த உடனே அன்றைக்கி நிறைய சிம் சேல்ஸ் ரொம்ப கிராண்டாக போணுச்சு. அன்றைக்கி இனாகரேஷன் பண்ண உடனே எங்களுக்கு ஒரு பெரிய சக்ஸஸ். ஏன்னா வாழ்நாளில் செய்ய முடியாத ஒரு அச்சீவ்மெண்ட்டை செஞ்ச மாதிரி எங்களுக்கு ஒரு திரவு நிறைப்பு நிறைவு, மக்களுக்கும் ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டுன்னு தான் சொல்லணும். அவங்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அங்கே ஒரு விழா மாதிரியே அதை கொண்டாடினாங்க. அந்த ஊரில் உண்மையாகவே ஒரு திருவிழா நடந்துச்சு. அந்த திருவிழாக்காண்டி தான் இதை செஞ்சோம். அந்த திருவிழா முடிஞ்ச உடனே எங்கே இந்த மொபைல் எடுத்துகிட்டு போயிடுவாங்களோ அப்படின்னு அவங்க வருத்தப்பட்டாங்க. ஆனால் அது மாதிரி பண்ணலை. நாங்கள் கிட்டத்தட்ட அது ரெண்டு வருஷமாக அங்கேயே வச்சுருந்தோம். அதுக்கு நடுவில் எங்களுக்கு வந்து இந்த ஃபோர் ஜி ப்ராஜெக்ட் சேச்சுரேஷன் ப்ராஜெக்ட்னு ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க கார்பரேட் ஆஃபீஸ்லேருந்து. அதில் வந்து ஒரு ஏழு சைட்டு எங்களுக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு, அது பர்டிகுலர் திருச்சி பிஏக்கு கொடுத்தாங்க. அதில் ஒன்றாவது சைட்டாக நாங்கள் அடிஷ்னலாக இதை கேட்டோம் கண்ணூத்துக்கு. ஸோ கண்ணூத்தையும் வந்து அதில் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சோம். அந்த வகையில் கண்ணூத்துக்கும் ஒரு பர்மனெண்ட் ஸ்ட்ரக்சராக ஒரு மொபைல் டவர் போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணோம். அதுக்கு லேண்டு வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து என்ட்ரப்பான் கொடுத்து அந்த லேண்ட் ப்ரொவைட் பண்ணாங்க. அந்த லேண்டில் நாங்கள் வந்து ஒரு மொபைல் டவரை நிறுவி இன்றைக்கி வந்து பர்மனெண்ட்டாக அங்கே வந்து யூஎஸ்ஓ ஃபண்டு மூலமாக அந்த ஃபோர் ஜி சேச்சுரேஷன் ப்ராஜெக்டில் இந்த கண்ணூத்து வில்லேஜுக்கு நிரந்தர தீர்வு ஏற்பட்டிருக்கு. அதில் நாங்கள் முதல் முதல்ல ஃபோர் ஜி சர்வீஸ் கொடுக்கணுங்கிறதுனால அங்கே வந்து பேக்கப் வந்து சோலார் பேக்கப் கொடுத்துருக்குறோம். இப்போ பவர் பிளான்ட்டு பேட்ரி எல்லாமே வந்து அந்த கண்ணூத்துக்கு ஃபோர் ஜி மூலமாக ஃபோர் ஜி அந்த சேச்சுரேஷன் ப்ராஜெக்டோட போண்டடான்னு ஒரு டீம் அவங்க தான் வந்து செஞ்சாங்க. அந்த டீம் வந்து இப்போ டேக் கேர் ஆஃப் பண்ணியிருக்காங்க. பர்ஃபெக்டாக ஓடிக்கிட்டு எந்த ப்ராப்ளமும் இல்லை. பொதுமக்களுக்கும் வந்து ஃபோர் ஜி கவரேஜ் வந்து ரொம்ப அருமையாக கிடைக்கிது. பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஃபோர் ஜி வந்து நாங்கள் லான்ச் பண்ணிட்டோங்க. சிட்டியை விட சொல்லப்போனால் ரெவென்யூ வந்து முன்னாடி ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு டூ ஜி த்ரீ ஜிலேருந்து. ஆனால் ஃபோர் ஜி கொடுத்தோன்னே இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றரை one point five lakhs even சிட்டியில் கூட கிடைக்காத அந்த அளவுக்கு எங்களுக்கு ரெவென்யூ, அந்த அளவுக்கு பர் பிடிஎஸில் ரெவென்யூ வந்து நல்லா கிடைக்கிது. ஸோ அந்த வகையில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்தான், பொதுமக்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். எங்களை பொறுத்த வரைக்கும் சர்வீஸ் ஓரியன்டாக தான் செஞ்சுருக்கோம், மணி ஓரியன்டாக செய்யவே இல்லை. ஆனால் எங்களுக்கு மணி நல்லா கிடைக்கிது, அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் எங்களுக்கு.
கடந்த ஜூன் பதினாறாம் தேதி முதல் கண்ணூத்து கிராமத்திற்கு ஃபோர் ஜி நெட்வொர்க் சேவை வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் அதிக சிம் கார்டு விற்பனையாகி உள்ளது. எந்த ஊரிலும் இல்லாத அளவுக்கு கண்ணூத்து டவர் மூலம் மட்டும் பிஎஸ்என்எல் அலுவலகத்துக்கு ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் வருவாய் கிடைப்பது குறிப்பிடத்தக்கது.